உங்களோட சகோதரம் உங்கள்ட்ட கையில உள்ள பிள்ளை உங்களுக்கு ஆபத்து வந்து காக்க வைக்கிறன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் கோடி.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆட்கள் கூட்டம் நெரிசல்ல இந்த ரோட்டே பிளாக் ஆயிட்டேன்னு சொல்லலாம். அங்காலயம் நிறைய சிரம். வணக்கம் முறைகளே, இன்னொரு புதிய காணொலி வாயிலா சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா தியாகி அறக்கட்டளை முன்னாடி நிற்கிறேன். இங்கே வந்து அவருடைய மகளின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் வந்து சிறுநீரால் பாதிக்கப்பட்டார்கள், கால் கை இயலாதார்கள், அப்படி ஊனமுட்டார்கள் வந்து பண உதவியும் அதாவது நாலாயிரம் பேருக்கு வந்து உலர்வுணவுப் பொருட்களும் கொடுத்து வந்தார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த நாவல் ரோட்டே பிளாக் ஆகி அந்த அளவு சன நெரிசல் இருக்குது. இன்றைய இந்த உதவி திட்டம் எவ்வாறு இருக்குன்னு பற்றி அந்த காணொலி வாயிலாக பார்க்க போறாங்க. சேனல் பெருசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வேலைக்கு தெரியும். தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம் எவ்வாறு இருக்குன்னு பற்றி. உங்களை பார்த்தாலும் தெரியுது எவ்வளோ பேர் இருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு மற்ற ஆர்மிக்காரர் பாதுகாப்போட தொடர்ந்து தான் இந்த உதவி திட்டம் நடக்குது. ஏன்னா அவ்வளோ சன நெரிசல் இந்த வாகனமே போக முடியாமல் அந்த அளவுக்கு ஆட்கள் நெரிசலாக நிற்கணும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டாங்களா இருக்கணும். யாரையுமே பார்த்து வெளியில விட முடியாது. ஏன்னா அவ்வளோத்துக்கு எங்களுடைய தமிழ் ஈழம் வந்து சரியான வர்ம கொடுங்களை இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம் முள்ளுங்களை போய் பாரு இருக்குன்றதை பற்றி.
அங்க அங்க பாரு, ஆமை வருது. ஓ, ரொம்ப வந்துட்டு. வா வடிவாடாம அக்கா தடியும் கொண்டு வந்தாங்க பாரு.
ஆம்பளையில அடிச்சு கலைஞ்சு ஆம்பளையில குறிப்பா ஒரு லைன், பொம்பளையில ஒரு லைன், ஆம்பளையில ஒரு லைன், பொம்பளையில ஒரு லைன். என்ன செய்யறது? நாங்க சொல்லுங்க. போன் பா போமாடா, என்னிடம் தந்துட்டாங்க போன. சரி, உங்களை முடக்கிறத வேணாம் வேணாம். அண்ணா.
பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா அந்த லைனுக்கால களைச்சி விழுந்து போய் அதில் இருந்துட்டார்.
ப்ளீஸ் போங்க.
டோக்கன் இங்கால பக்கம் வாங்க எல்லாம். டோக்கன் இங்கால பக்கம், டோக்கன் இல்ல இங்கால பக்கம் வாங்க.
இப்ப இதுல நெரிசல் பட்டு இதுல எல்லாருமே மயங்கி விழுந்து களைச்சு போய் கஷ்டப்படுறீங்க. தயவு செய்து உங்களுக்கு மிக வேகமாக உங்களுக்கான உதவிகள் இங்கே கிடைக்கும். தயவு செய்து ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நான் நம்புறேன். தயவு செய்து நீங்க நெரிசல் படுறீங்க, நீங்க தூர இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, அப்படியே சாப்பிடாம வந்திருப்பீங்க, தண்ணி இல்ல, இடிபடாம கொஞ்சம் எல்லாரும் எங்கடாக்கள் எங்கட உறவுகள் உதவி கேட்டு வந்திருக்கிறீங்க. தயவு செய்து அமைதியா இருங்க. எங்களுக்காக வலிப்பீங்க, கஷ்டத்தோட வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் பின்னால பின்னால போனீங்கன்னா சரியா இருக்கும். வேகமா கொடுத்துடலாம். கொஞ்சம் பின்னால போங்க. நல்ல அம்மாவே, இங்க பிள்ளை நசி படுற இல்ல, அங்க சின்ன பிள்ளை அழுது கொண்டிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் சைட்டா இல்லைங்க. எல்லாருக்கும் நீங்க இருக்கிற இடம் தேடி கொண்டு தருவோம் நாங்க. நீங்க வடிவா சைட்டா இல்லைங்க. இதுல ஒரு ஆளுக்கு ஏது மண்டா, ஒரு சின்ன பிள்ளைக்கு ஏது மண்டா. பின்னால போங்க, பின்னால போங்க. கொடுக்க வேணுமெண்டா நீங்க தயவு செய்து ஒழுங்கா நின்று இத, அதாவது உதவி கொடுக்குறேன்னு பேசுற, உதவி கொடுக்கன்னு கூப்பிட்டு அவமானப்படுத்துற, உங்களை வந்து காக்க வைக்கிறன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் கோடிக்கணக்கில் உதவி செய்ய வந்து அவர் மேல அந்த பழிகள் எல்லாம் போகுது. இதுல நிக்கிறவே பேசி நம் ராணுவம் பேசுது, போலீஸ் பேசுதுன்ற குற்றச்சாட்டு வந்து நிற்கும். காசை கொடுத்து உதவி செய்ய வந்து பார்வையாளர்கள் குற்றவாளியாக நன்மை செய்யறவை பார்க்க வைக்காம உங்களுக்கு உதவி செய்யற அவருக்கு மரியாதை கொடுத்து தயவு செய்து உங்களோட பிள்ளைகள், உங்களோட அம்மா, உங்களோட சகோதரம், உங்கள்ட்ட கையில உள்ள பிள்ளை, உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாது. தயவு செய்து அமைதி அப்படி நின்னீங்கன்னா உங்களை தண்ணி வேணுமெண்டா தண்ணி கொண்டாரம். அமைதியா இருங்க. நல்ல மக்கள், எங்களை மக்கள் உங்களை ஒரேடி அதுல பாக்குறதுல எங்களுக்கு சந்தோஷம். தயவு செய்து அமைதியா இருங்க. உரிமையா தான் இந்த உதவியை நீங்க வாங்க வந்திருக்கிறீங்க. இதுல ஊடகங்கள் உங்களை பாக்குது, வீடியோ எடுக்கணும் என்று நீங்க கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம், அவமானம் பண்ண நினைக்க வேண்டாம். யுத்தத்துக்கு பிறகு நீங்க இப்படி வாழ்றதுக்கு வந்திருக்கிறீங்க, இது ஒரு அவமானம் அடைக்க வேண்டாம். தயவு செய்து நீங்கள் வடிவா நில்லுங்க.
ஐயா இவருக்கு வீல் சேர்ல ஐயா கொஞ்சம் முன்னுக்கு வந்து போனீங்கன்னா அப்படி போங்க.
யார் அம்மா? இந்த பிள்ளை இந்த அம்மா யாரு? குழந்தை இந்த அம்மா யாரு? பிள்ளையின் அம்மா யாரு? எங்க இருந்து வந்தீங்க? தயவு செய்து பின்னால பின்னால போனீங்கன்னா ஒரு லைன்ல வரலாம். ராணுவத்தினர் உங்களை வாங்க போங்கன்னு உங்களை வந்து அவமானப்படுத்த மாட்டினோம், பேச மாட்டினோம். இங்க ராணுவத்தினர் போலீஸ் வந்திருக்கிறது உங்களோட பாதுகாப்புக்காக வேண்டிய தவிர உங்களை அவமானப்படுத்தவோ அடிமைப்படுத்தவோ இல்லை. அதனால நீங்கள் இது தள்ளாம
உங்களை தேடி வர இந்த நேரத்தில் நான் த- கூட தரையிலாது.
ஐயாவா?
நான் கூட தருவேன், இப்ப தரையிலாது, என்ன விட மாட்டோம். இந்தாங்க போங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாம்மா.
உங்களோட பிள்ளையா?
பத்தாயிரம் ரூபாய் இருக்கு என்ன பேருந்து நான் அடுத்த முறை தருவேன் அம்மா. தெரிய தெரியுதானே நிலைமை?
சரி சரி, எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
நிலைமை தெரியுதானே? பத்தாயிரம் ரூபாய் இருக்கம்மா, நான் பணம் தருவேன். இப்ப கூட கொடுத்தா இன்னும் இருக்க விட மாட்டேன்.
பிள்ளை இங்க இருக்கட்டுமா?
இந்தாங்கோ வந்துட்டேம்மா, போங்க, எடுத்துட்டு போங்க, வாங்கோ, இங்க வாங்கோ சார்.
வேண்டாவா? பிள்ளைய கொடுங்க.
பத்தாயிரம் ரூபாய் இருக்கு ஐயா, போட்டு வாங்கோ, வாங்க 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 வாங்கோ வாங்கோ.
கொஞ்சம் நெரிசல் படாமல் இல்லைங்களா? ஏன்னா எல்லாருக்குமே இருக்கு, நீங்க தான் கஷ்டப்படுறீங்க.
அப்படியே கொண்டே விடுங்க வெளியில. இந்த வெளியில போய் நில்லுங்க, போக மாட்டோம் உள்ளுக்க விடாம நாலஞ்சு பேர் போங்க.
சரி ஐயா, உங்களுக்கு நீங்க அதுல கஷ்டப்படுறீங்க.
அங்க போய் நில்லுங்க, வெளியில
ஏன் வீணா எல்லார்டையும் பேச்சு பண்றீங்க?
வெளியில நில்லுங்க, வெளியில வாங்க.
நீங்க ஒரு ஒரு குறையும் இல்லை. உரிமையா உங்களுக்கு உதவி தரீனா உரிமையா நீங்க வந்திருக்கிறீங்க. இதுல உங்களுக்கு எந்த அவமானமும் இல்லை.
உள்ளுக்க வரையும் வாங்க, போங்க. ஆ இந்தாங்க ஐயா, போங்க போங்க ஐயா, போங்க, இதால போங்க.
ஏன்னா நாங்க எத்தனையோ அவலங்களை பார்த்த நாங்கள், இது ஒரு குறையும் இல்லை. ஒரு நல்லது செய்ய வந்தவருக்கு மதிப்பு கொடுத்து மரியாதையா, நீங்களும் மரியாதையா மதிப்புள்ளவர்கள் நீங்க மரியாதையா நின்று உங்களுக்கு ஆபத்து வராம பிள்ளைகள் மயங்கி விழாம பார்த்துக்கொள்ளுங்க.
அங்க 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 போங்க, அப்படியே போங்க, அங்க போய் நில்லுங்க. வேற வேறாம
தண்ணி எதுவும் வேணுமெண்டா கை உயர்த்து கேளுங்க, தண்ணி தரலாம்.
இந்தாங்க ஐயா, இந்தாங்க ஐயா.
தண்ணி தான் வேணுமா கேளுங்க,
பேந்து கூட தாரேன். இப்ப நிக்கல, அது ஒண்ணுமே செய்யல.
கேளுங்க. அங்க தண்ணி வச்சிருக்கேன்,
இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, பேந்து உங்களுக்கு உதவி செய்வேன். என்ன இந்தாங்க
போயிட்டு வாங்க.
அம்மா, அந்த அம்மா பேந்து செய்வேன். பத்தாயிரம் ரூபாய் இருக்கு என்ன பேந்து நான் செய்யறதுக்கு இந்த நேரத்துல கூட தரையிலாதம்மா. நான் தாரேன் பேந்து, எல்லாரும் சண்டைக்கு நிப்பேன். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க அம்மா.
டோக்கன் இல்லாத ஆக்களும் இருக்கிறீங்களா இதுல முன்னுக்கு? டோக்கனோட தான் நிக்கிறீங்க. சரி, அப்ப நீங்க ஒரு லைன் அப்படியே நில்லுங்க.
கூட்டிக்கண்டு வாங்க அம்மா,
டோக்கன் லைன் தானே. சரி, இதை தள்ளாம வடிவா நின்னீங்கன்னா ராணுவத்தினர் வந்து உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. பிறகு உதவி செய்ய வந்து ராணுவத்தை கூப்பிட்டு அது இது ஏகப்பட்ட விமர்சனங்கள் பேசுறீனம் என்று சொல்லி வேற வழி இல்ல.
இங்க வாங்க, நான் ஒன்று தாரேன், அதை குடிச்சோண்டு போகலாம். இங்க
நிறைய பேர் வரைக்க.
கையில அம்மா இவேல் போகல, அதுக்காக கொடுத்து கொடுத்து குடிச்சா திருப்பி திருப்பி வரும். டோக்கனை பண்ணுங்க, டோக்கனை பண்ணு, டோக்கனை வந்து டோக்கனை வேண்டி போட்டு கொடுங்க. நான் தாரேன் நம்ம வெளியில போய் நில்லுங்க, நான் தரேன். இப்ப ஒரு உங்களுக்கு தந்தா எல்லாரும் என்ன சண்டை பிடிக்கணும். அதான் நான் பத்தாயிரம் ரூபாய் அவனுக்கு நான் தருவேன் அம்மா. என்னால ஏழு அது விளங்கிட்டோம் பாருங்க படுற பாட்டை. நான் ஒடியே போங்க தருவேன் பத்தாயிரம் ரூபாய். நீங்க கூட்டி கொண்டு குடிக்க
தயவு செய்து பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பை தாருங்கள். சொல்றதை கொஞ்சம் செஞ்சா எல்லாருக்கும் தரப்படும்.
எல்லாருக்கும் இருக்கு.
පිටිපස්ස යන්න කියලා පිටිපස්ස. හරියට අම්මා கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் உங்களுக்கு தானே வேலை செஞ்சு கொடுங்க, பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படாங்க.
இந்தாங்க ஐயா, பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பேருந்து தருவோம் ஐயா. ஐயா கூட்டிக்கொண்டு வாங்க.
අන්න කියන්නේ නෑ පොලිමට පොලිමට එන්න කියන්නේ පොලිමට.
இப்ப தீயலா நிலம்
පිටිපස්සේ යන්න කියන්නේ පිටිපස්ස.
உங்களுக்கெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம்
පාරට ඉන්න එපා, පිටිපස්සේ යන්න. පාදෙල නිக்க வேணாம், பின்னுக்கு போங்க. அம்மா தயவு செய்து பின்னுக்கு போங்க, பாதையில நிக்க வேணாம்.
இந்த குட்டி, ஆ குட்டி, சரி போங்க அம்மா, பேருந்து கூட தருவேன் உங்களுக்கு.
ஓ ஓ ஐயா கொஞ்சம் பின்ன போங்க, கொஞ்சம் பின்னுக்கு போங்க ஐயா, கொஞ்சம் பின்னுக்கு போங்க ஐயா, பின்னுக்கு போங்க, அங்கால அந்த சைடு போங்க.
ஆ அப்படியே போனீங்கன்னா அப்படியே திரும்பி போக உள்ளுக்கு வராது, சின்ன ஒழுங்கா வேறு. ஒழுங்கு உள்ள போய் பலக திரும்பிங்கன்னா கதை பூட்டி இருக்குன்னு சொல்லிப்படுவோம். அப்படி இருக்க தான் போகிறோம். இந்த நிப்பாடி காஜு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆட்கள் கூட்டம் நெரிசல்ல அந்த ரோட்டே பிளாக் ஆயிட்டேன்னு சொல்லலாம். அங்காலயம் நிறைய சனம், அப்படியே பார்த்தீங்கன்னா இங்காலயம் அப்படியே நிலத்துக்கு நிறைய சனம் நிற்குது.